வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஜூலை மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 6:01க்கு. இன்றைய திதி பிற்பகல் 1:13 வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 1:05 வரை திருவோணம் நட்சத்திரம், பின் இரவு 11:47 வரை அவிட்டம் நட்சத்திரம், பின் சதயம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 1:05 வரை அமிர்த யோகம், பின் இரவு 11:47 வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் பூசம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு திடீர் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பழைய அனுபவங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். வர்த்தக பணிகளில் சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் நேரும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் செயலில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். எதிலும் பொறுமையை கையாளுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் லாபம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை நீங்கும். எதிலும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவுகளின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்கள் எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குண இயல்புகளில் மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீர்கள். கலைத்துறையின் மீது ஆர்வம் உண்டாகும். இன்றைய நாள் வரவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். தேக ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும். பழைய கடன் பாக்கிகளை குறைப்பீர்கள். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்றைய நாள் கடன்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் வழியில் சில நெருக்கடிகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் நீங்கும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்து வருவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை வெளிப்படும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். இலக்கிய துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களால் சேமிப்புகள் குறையும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் சில தெளிவுகள் கிடைக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அரசு தொடர்பான செயல்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்களின் மூலம் அனுபவம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.